தமிழகத்தில் வார்டு மறுவரை பணிகள் நடைபெற்று வருவதால் ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டு சிறப்பு அதிகாரிகளை நியமனம் செய்துள்ள நிலையில் வார்டு எல்லை மறுவரை பணிகளுக்கு மக்கள் கடும் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றனர். பொதுவாக ஒரு நகராட்சியானது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் போது அங்கு மருத்துவம், குடிநீர், மின்சாரம், சாலை போக்குவரத்து போன்ற அடிப்படை வசதிகள் முழுமை பெறுகின்றன. ஆனால் வார்டு எல்லை மறுவரையில் கிராம ஊராட்சியை பேரூராட்சி, நகராட்சி அல்லது மாநகராட்சியுடன் இணைக்கும் போது ஏழை எளிய மக்கள் அதிக அளவில் பாதிப்படையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கிராமப்புறங்களில் பிரதானமாக விவசாயம் சார்ந்த தொழில்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சமகாலத்தில் கிராமப்புற மக்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது 100 நாள் வேலை திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கிராமப்புறங்களை உயர்த்துவதற்கு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மேற்கொள்கிறது. கிராமங்களில் குடிநீர் வரி, வீட்டு வரி, நில வரி, தொழில் வரி மற்றும் வீட்டு பிளான் அப்ரூவல் போன்றவை அதிகரிக்கும் என்றும் வார்டு எல்லை மறுவரை மூலம் அரசின் பல திட்டங்கள் கிராமப்புற மக்களுக்கு கிடைக்காது என்றும் இதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். உதாரணத்திற்கு ஒரு கிராம ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் போது குடிநீர் வரி ரூபாய் 600 கட்ட நேரிடும். குடிநீர் கனெக்ஷனுக்கு ரூபாய் 3600 டெபாசிட் கட்டியவர்கள் ரூபாய் 25,000 கட்ட நேரிடும். வீட்டு வரிக்கு 1000 சதுர அடிக்கு ரூபாய் 700 கட்டியவர்கள் 7,000 ரூபாய் கட்ட நேரிடும். மாதம் ரூபாய் 500 வாடகை என்பது ரூபாய் 5000 ஆகிவிடும். வீட்டு பிளான் அப்ரூவல் என்பது 10 மடங்கு அதிகமாகிவிடும். மக்களுக்கு இந்த வாழ்க்கை தரத்திற்கு ஏற்ப வருமானம் இருக்குமா என்பதும் சந்தேகம்தான். மேலும் அரசு சார்ந்த பணிகளுக்கு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அலுவலகங்களை அணுகுவதற்கும் கிராமத்திலிருந்து மக்கள் சென்று வர மிகவும் சிரமமாக இருக்கும். வார்டு எல்லை மறுவரை செய்யும் அரசு அதிகாரிகள் கிராமத்தில் உள்ள தனிநபர் வருமானம், கிராம வருமானம், கல்வி, வேலைவாய்ப்பு, வளர்ச்சி போன்றவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். இவை அனைத்திலும் 80% மேல் தன்னிறைவு அடைந்த கிராமங்களை வார்டு எல்லை மறுவரைக்கு உட்படுத்துவது சரியாக இருக்கும். ஆனால் இதிலும் வறுமையில் வாழும் மக்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும். இதில் வளர்ச்சி அடையாத கிராமங்களை ஊரக உள்ளாட்சியிலேயே விட்டுவிடுவது அந்த மக்களுக்கும் நல்லது, இந்த அரசுக்கும் நல்லது. அதை தடுத்துவிட்டு எல்லைப்படி வரையேற்றால் அது சமூக நீதிக்கு எதிரானது.